உலகத்துல எல்லாருக்கும் நாக்கு இருக்கு. பாம்புக்கு நாக்கு இருக்கு, பறவைக்கு நாக்கு இருக்கு, எறும்புக்கு நாக்கு இருக்கு, கழுகுக்கு நாக்கு இருக்கு, வாத்துக்கு நாக்கு இருக்கு, யானைக்கு நாக்கு இருக்கு, நரிக்கு நாக்கு இருக்கு, சிங்கத்துக்கு நாக்கு இருக்கு, புலிக்கு நாக்கு இருக்கு, மனுஷனுக்கு நாக்கு இருக்கு. இதுல என்ன சிறப்புன்னா மற்றதால பேச முடியாது, மனுஷன் மட்டும்தான் சார் பேசுவான். அந்த பேச்சை வச்சுக்கிட்டு உலகத்துக்கு நன்மையும் செய்யலாம், தீமையும் செய்யலாம் சார். அந்த பேச்சை வச்சுக்கிட்டு உலக மக்களுக்கு நன்மை செய்தவர் இயேசுநாதர். அதனால் உலக மக்களுக்கு ஒரு பைபிள் கிடைத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தன்னுடைய இனிமையான பேச்சால் உலக மக்களுக்கு நன்மை செய்தவர். அதனால உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் ஒரு புனித குர்ஆன் கிடைத்தது. கிருஷ்ண பரமாத்மா நல்ல பேச்சு பேசி மக்களுக்கு நல்ல அறிவுரை சொன்னார். அதனால் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் ஒரு கீதை கிடைத்தது. நன்மை செஞ்சவங்களுக்கு நல்லா கிடைச்சது. அதே மாதிரி தான் சார் ஹிட்லர் மிகச்சிறந்த பேச்சாளர். அவன் பேசினான்னா அப்படியே கூட்டம் சொக்கிடு சார். ஆனா அவன் நாக்கில் இருந்த விஷயம் இதயத்தில் இல்லை சார். கொடுமையான குரங்கு புத்தி இருந்தனால தான் 3 கோடி யூதர்களை கொல்லக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருந்ததுன்னா காரணம் என்னன்னா அவங்ககிட்ட இருந்த குரங்கு போல மனசும் நரம்பு இல்லாத நாக்கும் தான் சார். ஒரு ஆமை, ஒரு மீன், ஒரு தவளை மூணும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துதான். ஆமை சொல்லிச்சான் நான் 1010 வருஷம் உயிர் வாழ்வேன்னுச்சான். மீன் சொல்லிச்சான் நான் 110 வருஷம் உயிர் வாழ்வேன்னுச்சான். இதுங்க ரெண்டும் சேர்ந்து தவளையை பார்த்துதான் நீ எவ்வளவு நாள் வாழ்வேன்னுச்சான். அதுக்கு தவளை சொல்லிச்சான் ஒரு சின்ன பையன் கையில கல்லு கடிச்சா என் கதை கந்தலாயிடும் அப்படின்னுச்சான். இது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மீனவன் வலையை வீசியிருக்கான். மூணை மாட்டிக்கிச்சு. மூணை மாட்டின உடனே ஆமையை கவுத்து போட்டு கல்லை வச்சுட்டான். மீனை எடுத்து ஊசில குத்தி தோல்ல போட்டுக்கிட்டான். தவளையை பார்த்தா ஒன்னும் உதவாது தூக்கி போட்டான். அப்பதான் தவளை பாடிச்சான் 110 கோத்தர 1010 மல்லாத்தர கல்லேத்தர தத்திக்க பொத்திக்க போத்துறேன்ச்சான். இந்த நாக்கை வச்சுக்கிட்டு என்னென்ன பாடுபட்டிருக்கு பாருங்க. நீங்க செட்டியார் குடும்பம்னு கேள்விப்பட்டிருப்போம், அரிசிகார் குடும்பம்னு கேள்விப்பட்டிருப்போம், வாத்தியார் குடும்பம்னு கேள்விப்பட்டிருப்போம். சில ஊர்ல தின்னுகட்ட குடும்பம்னே இருக்கு. நான் ஒரு ஊருக்கு போனேன். ஒரு அருமையா பாடுற பாகவதர், ரொம்ப நல்லா பாடுவார், நிறைய கச்சேரி பண்ணுவார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போனா சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஏங்க சோகமா உட்காந்துருக்கீங்க, இப்ப எதுவும் கச்சேரி இல்லையான்னு. இப்ப எவனும் கச்சேரிக்கு கூப்பிடுறது இல்லை தம்பின்னாரு. ஏன் கூப்பிடுறது இல்லைன்னு. இப்படிதான் தம்பி ஒரு கச்சேரிக்கு போனேன், இந்த பாகவதருக்கு நல்லா சோத்த போட்டிருக்கானுங்க. அவர் என்ன பண்ணிருக்காரு, கழுத்து வரைக்கும் தின்னுருக்காரு. வாயை திறந்தா காக்கா கொத்தி பார்க்கும். ஆனா அவ்வளோத்தையும் தின்னுட்டு வாழைப்பழம் வைக்கலன்ற ஒரு காரணத்துக்காக கதா காலட்சேபம் பாடுற மேடையில உட்காந்துட்டு இருக்காரு. வாழைப்பழம் எதிர்க்க தொங்கி இருக்கு வெத்தலைப்பா கடையில. இவர் பாட்டு பாட வேண்டியது தானே, அதை விட்டுட்டு ராகத்திலேயே கொண்டாந்தாரு. தரிகமத்தா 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 தொங்குறதத்தா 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 தொங்குறத திங்கத்தா தொங்குறத திங்கத்தா தொங்குறத திங்கத்தா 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 தொங்குறதத்தா தொங்குறதத்தா. பக்கத்துல ஒருத்தன் தின்னுட்டு இருக்கான், திங்கிறதத்தா திங்கிறதத்தா. அதோட பாகவதரை ஊத்தி மூடி அனுப்பிச்சிட்டானுங்க. இது நாக்கால வந்த வினை. இந்த மனசு இருக்கு பாருங்க, அது பொல்லாதது. ஒரு புருஷன் பொண்டாட்டி கோயிலுக்கு போனாங்க. கடவுளை பார்த்து வேணாங்க, கடவுளே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ஏதாவது நீ செய்யினாங்க. கடவுள் என்ன பண்ணாரு, இறங்கி வந்து 3 தேங்காவை எடுத்து கையில கொடுத்தார். இந்த 3 தேங்காவை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்க என்ன சொல்லி உடைக்கிறீங்களோ அது நடக்கும்னார். நேரா தேங்காவை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு தேங்காவை எடுத்து புருஷன்காரன் நல்ல வீடு வேணும்னு தூக்கும் போது பக்கத்துல இருக்க பொண்டாட்டி, ச்சே நல்ல நகை வேணும்னு கேளு அப்படின்னு அவனுக்கு கோவம் வந்துடுச்சு. மசுறு தான் வேணும்னு அடிச்சான். வீடு உடம்பு எல்லாம் மசுரா போச்சு. கரடி குட்டி மாதிரி ஆயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கவே முடியல. ரெண்டாவது தேங்காவை எடுத்து பொண்டாட்டி சொன்னா, முதல்ல இந்த முடி போட்டங்க, அப்புறம் மற்றத்தை பத்தி பேக்கலான்னு ரெண்டாவது தேங்காவை எடுத்து உடைச்சிட்டு இந்த முடியெல்லாம் போனோன்னு அவங்க பழைய முடியும் சேர்ந்து போயிடுச்சு. இப்போ பிள்ளையார் சதுர்த்தி பிடிச்ச கொழக்கட்டை மாதிரி ஆயிட்டாங்க. புருவம் கூட இல்லை. ஊர்ல சந்தேகப்படுவான், பழையபடி என்ன பண்ணுறதுன்னு கேட்டான். மூணாவது தேங்காவை எடுத்து நாம பழையபடியே ஆகணும்னு சொன்ன உடனே உடைச்ச உடனே பழையபடியே ஆனாங்களே. இப்போ என்னாச்சு? மனசுனால அந்த மூணு தேங்காவும் போச்சு. அப்போ உலகத்துல இருந்து கூட இருந்து ஒரு மனுஷனை கொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எதுன்னா நரம்பு இல்லாத நாக்கும் இந்த குரங்கு போல மனுஷன் தான் ஒரு மனுஷனை கூட இருந்தே கொல்லுதுன்னு நான் பேச வந்திருக்கேன். நாக்கு இருக்கு பாருங்க, இதுதான் உலகத்திலேயே பொல்லாதது. அதுதான் ரோட்ல போறவனை பார்த்து போறான் பாரு புறம்போக்கு, போறான் பாரு திருட்டு பையன், போறான் பாரு பேமானி, போறான் பாரு மொல்ல மாறின்னு சொல்றது நாக்கு. ஆனா அவ்வளோத்தையும் சொல்லிட்டு உள்ள போய் ஒளிஞ்சிக்கும், உத வாங்குறது உடம்பு. ஆமா, கண்ணுலையும் மூக்குலையும் போட்டு குத்து குத்துன்னு குத்துவானுங்க. அது உள்ள ஒளிஞ்சிக்கணும்னா அதுக்கு 32 பல்லு போலீஸ் மாதிரி பாதுகாப்பு. எங்க ஊர்ல ஒரு பாகவதர் கும்பகோணம் பக்கத்துல அருமையா பாடுவார். வரப்பு மேல நடந்து வந்துட்டு இருக்கார். ஒரு யானை மதம் முடிச்சு ஓடியாருது. உடனே ஊருக்காரெல்லாம் பயந்து ஓடுறான், யானை மதம் முடிச்சு வருதேன்னு. பாகவதர் யானை முன்னாடி போய் நின்று வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன்னாரு. யானை அப்படியே உட்காந்துடுச்சு. அதே பாகவதர் எங்க ஊர் சென்னைக்கு வர்றாரு. சர்க்கஸ் பார்த்துட்டு இருந்தாரு. சிங்கம் ஒன்று வெளியே ஓடியாந்துருச்சு. சர்க்கஸ் பார்த்தவெல்லாம் நேரு ஸ்டேடியத்துக்கா பாதி பேர், சென்ட்ரல் ஜெயிலுக்கா பாதி பேர் ஓடுறான். பாகவதருக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம தான் பாட்டு பாடி யானையை உட்கார வச்சுமேன்னு சிங்கம் முன்னாடி போய் நின்று கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உருக்கும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இழுக்குனாரு. சிங்கம் வந்து நேரா ஒன்று போட்டுது. பாகவதர் காலி. ஊருக்காரன் கேட்கறான், எங்க பாகவதர் நல்லா பாட்டு பாடுவார், எப்படி அவர் சிங்கம் சாவடிச்சது? சிங்கம் செவிட்டு சிங்கம். அது முன்னாலே போய் ஒரு பாடுற உடனே இந்த நாக்கும் மனுஷன் என்ன பாடுபடுத்துது. போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். 4 பொம்பளைங்க பேசிக்குது பக்கத்தில் உட்காந்து. அவர் சொல்றா, பொங்கலை தின்னுட்டு சொல்றா, என்னடி பொங்கல், எழவு பிடிச்ச பொங்கல். எங்க கல்யாண வீட்டில் பக்கத்தில் இருக்க பொம்பளை சொல்றா, கல்யாண வீட்டில் வந்து எழவு பேசுறியா, சுத்த கருமாந்திரம் பிடிச்ச விடாய்வோ. மூணாவது சொல்லுது, கல்யாண வீட்டில் வந்து எழவு கருமாந்திரம் பேசுறீங்களே, நீங்களாம் சுடுகாட்டுக்கு தாண்டி போனோம். நாலாவது ஒரு பொம்பளை சொல்லுது, வந்தமா மொய்ய வச்சமான்னு கிளம்புங்கடி, யாரு தாலி எடுத்தா நமக்கு என்ன வந்தது? இதை பேசுறதுக்குன்னே ஒரு கூட்டம் நாக்கை வச்சுக்கிட்டு சுத்தி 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 வருது. நம்ம அதுகிட்ட போய் சொல்ல முடியுமா? மனுஷால நாக்கால எப்படிலாம் மனுஷனை கொல்றான் சார்.
உலகத்திலேயே மிக பெரிய கொடுமை எதுங்கிறத வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார் சார். இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதாவது சார், உலகத்திலேயே கொடுமைகளுக்கெல்லாம் மிக பெரிய கொடுமை வறுமைன்றத வள்ளுவர் ரொம்ப அழகா அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு சார்.
திருக்குறள்ல மட்டும் இல்ல, மணிமேகலைன்ற ஒரு நூல்ல கூட ஒரு மனுஷனுக்கு பசின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த பசி அவனை எப்படியெல்லாம் அழிக்குதுன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க சார். குடிப்பிற பழிக்கும், விழுப்பம் கொள்ளும், பிடித்த கல்வி பெரும்புனை விடும், நாணனை குலையும் மானனில் சிதைக்கும், பூன்முளை மாதரோடு புறங்கடை நிறுத்தும். பொண்டாட்டி புள்ளங்குட்டிகளோட ரோட்ல நிக்கிற அவல நிலையை ஏற்படுத்துது சார் இந்த பசி என்னும் பெரும் பாவி. இதுக்கெல்லாம் காரணம் பசியால் ஏற்பட்ட அந்த வறுமை தான் சார். இந்த வறுமையிலே ஒரு மிகப்பெரிய கொடுமை சார். அதுதான் சார் எங்களை மாதிரி ஒரு அரவாணிகளோட ஒரு வாழ்க்கை. இந்த வறுமையை பத்தி பேசுறதுக்கு அரவாணியன் எனக்கு முழு தகுதி இருக்குது சார். உலக அரசமைப்பு சட்டத்திலே நல்ல ஒரு அரசமைப்பு சட்டம் இந்திய அரசமைப்பு சட்டம்னு சொல்றாங்க சார். இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தோட உள்நோக்கம் என்னன்னா அனைவரும் சமம் சார். இந்த அனைவரும்ன்ற வார்த்தையில நாங்க இருக்கிறோமா இல்லையா சார்? சார் அரவாணிங்கன்னாவே உடனே எல்லாருக்கும் ஒரு ஞாபகத்துக்கு வரும் சார், பிச்சை எடுத்தல். சார் நாங்க என்ன ஒரு லட்சியத்துக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம், இல்ல ஒரு கின்னஸ் புக்கில் இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோமா? வறுமை சார், வறுமை. இந்த பிச்சை பிச்சைன்னு சொல்றாங்களே, இந்த பிச்சை யாராவது ஒழுங்கா கொடுக்குறாங்களா? நாய பேய உனக்கெல்லாம் என்ன ஒரு கேடு, ஒழுங்கா சம்பாரிச்சு சாப்பிட வேண்டியதானு சொல்றாங்க. சொல்றது வாஸ்தவம் தான் சார். யார் சார் எங்களுக்கு வேலை கொடுப்பா சொல்லுங்க சார்? எந்த வேலை சார் நாங்க செய்ய முடியும்? இதுல சொல்றாங்களே இந்த வேலையை செய் வேலை செய்யு சொல்றாங்களே, இதுல யாராவது ஒருத்தர் எதனா ஒரு கடைகள் அரவாணிகளுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்குறாங்களா? இல்ல எதனா ஒரு உதவி தான் செஞ்சிருக்கிறாங்களா சார்? ஏன் சார் அரசாங்கமும் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாது, தனியார் துறையிலையும் எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கல எதனா ஒரு சிறு தொழில் செஞ்சு பொழைக்கலான்னு பார்த்தா பல துன்பங்கள் காரணமாக அது எங்களால் பண்ண முடியாது. அப்ப நாங்க என்னதான் சார் பண்ண முடியும்? சமுதாயமும் அரசும் எங்களை அங்கீகரிக்காத ஒரே காரணத்துல தான் சார் நாங்க எடுக்கிறோம் பிச்சை. சார் விலங்குகளெல்லாம் வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் முடிஞ்ச உடனே அந்த விலங்குகளுக்கு எந்த ஒரு நாங்க துன்பமும் கொடுக்கலன்னு சொல்லி ப்ளூ கிராஸ்ன்ற அமைப்புல ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க சார். அந்த சர்டிபிகேட் வெளியில அந்த சர்டிபிகேட் கொடுத்தாதான்,
சென்சார் சர்டிஃபிகேட்டே கிடைக்கும்.
ஆமாங்க சார், அந்த சர்டிபிகேட் கொடுத்தாதான் இந்த படமே ரிலீஸ் ஆகுது.
ம்.
அதே படத்துல சார் அரவாணிகளை பல கேவலமா நடிக்க வைக்கிறாங்க. அந்த படம் வந்தா சார் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தையும் தான் சார் எல்லா மக்களும் பாக்குறாங்க. ஏன் சார் ஒரு 5 அறிவு படைச்ச விலங்குகள் மீது வச்சிருக்கிற ஒரு அன்பு மரியாதையும் 6 அறிவு படைச்ச எங்க மேல ஏன் சார் ஒரு கிடையாது? ஏன் சார்
ஆ
சொல்ல போனா வாயில்லா ஜீவன் சார். வாயில்லா ஜீவனோட உணர்ச்சிகளை புரிஞ்ச ஒரு மனுஷங்க நீங்க எங்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியலையே சார். ஏன் சார் நாங்க என்ன ஒரு நாங்க என்ன ஒரு பங்களாவும் ஒரு ஏசி காருமா கேட்டோம்? எங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கேட்கிறோம் சார். இதுல என்ன சார் இருக்குது தப்பு? நாங்க உழைக்கணும்னு ஆசைப்படுறது தப்பா சார்? 2 நிமிஷம் பண்ற தப்புனால வருது சார் HIV. அது தப்புன்னு சொல்லி தப்பு பண்றவங்களுக்கும் தெரியும், அந்த அரசாங்கத்துக்கும் தெரியும் சார். ஆனா அந்த தப்பையும் மன்னிச்சுட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க, அவங்களுக்கு ஒரு அமைப்பு வைங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரு நல்ல அமைப்பு வச்சிருக்கிறாங்க சார். அதை எல்லா அரவாணிகளும் நாங்க மனசார பாராட்டுறோம் சார். ஆனா எந்த ஒரு தப்பும் பண்ணாத அரவாணிங்க எங்களுக்கு ஏன் சார் எந்த ஒரு அமைப்பும் வைக்க மாட்டேன்றாங்க? எந்த ஒரு ஆதரவும் ஏன் சார் கொடுக்க மாட்டேன்றாங்க? அப்படி என்ன சார் அரவாணிங்க நாங்க பாவம் பண்ணிட்டோம்? எல்லாருக்கும் இருக்கிற பசின்ற ஒன்று தான் சார் எங்களுக்கு இருக்குது. அதை விட இன்னொன்னு சார், எல்லாருக்கும் இருக்குது அந்த உணர்ச்சி, அந்த உணர்ச்சி தான் சார் எங்கள்கிட்டயும் இருக்குது. அப்படி இருக்க நாங்க என்னதான் சார் பண்ண முடியும்? முதுமையில் தனிமை இது ஒரு பெரிய கொடுமைன்னு சொல்றாங்க சார். இந்த உட்கார்ந்துருக்குறாங்க. ஏன் சார் 60 வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு அந்த வாழ்ற இருக்கிற அந்த வயசான காலம் கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச காலமே எங்களுக்கு நாங்க வாழ்ற வாழ்க்கை வந்துட்டு முதுமையில் தனிமை அது ஒரு பெரிய கொடுமைன்னு சொல்றாங்க சார். சரி பரவாயில்ல சார். ஆனா 15 வயசுல அரவாணிகளை நாங்க வர்றோம் சார், தனியா நிக்கிறோமே சார், எந்த ஒரு ஆதரவும் எந்த ஒரு இதுவுமே இல்லாம நிக்கிறோமே சார். எங்க தனிமையில என்னன்னு சார் கொடுமைன்னு சொல்லுவீங்க? உங்க கொடுமையே இந்த கொடுமைன்னு சொன்னீங்கன்னா எங்க கொடுமை என்னன்னு சார் சொல்லுவீங்க? மூட பழக்க வழக்கங்களும் வரட்டு கௌரவம்னு சொல்றீங்க சார். ஏன் சார் நல்லா வாழ்ந்து கெட்டிருப்பாங்க, இல்ல வாழ்ந்துகிட்டே இருக்க நான் இன்னும் பெருசா வாழணும் வாழணும்னு துடிக்கிறவங்க தான் என்ன சொல்லுவான், அந்த இதுக்கு போவான் மூட பழக்க வழக்கத்துக்கு. இன்னும் நாங்க வாழவே ஆரம்பிக்கல சார். நாங்க எந்த மூட பழக்கத்துக்கு சார் போக முடியும்? வரட்டு கௌரவம்னு சொல்றாங்க. ஏன் சார் இன்னும் எங்களுக்கு ஒரு கௌரவம்ன்ற அங்கீகாரமே கொடுக்கல, எங்கிருந்து சார் எங்களுக்கு வரும் கௌரவம்? லாஸ்டா இன்னொன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார். இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காந்தியடிகள். அந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுக்கு அவரு ஒரு கத்தியோ ஒரு துப்பாக்கியோ எடுக்கல, எந்த ஒரு கடினமான பொருள்களையும் பயன்படுத்தல அவரு. ஆனா அவரோட அந்த அகிம்சா அமைதியான அந்த அகிம்சா முறை தான் சார் அவருக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு. அதே மாதிரி எல்லா அரவாணிகளும் நாங்க அமைதியான அகிம்சா முறையில் நாங்க இருக்கிறோம் சார். எங்களுக்கும் இந்த அரசாங்கம் ஒரு வேலை கொடுக்கும், இந்த சமுதாயம் எங்களையும் மதிக்கும்னு நம்புறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
அற்புதமா பேசுனீங்க. இந்த பெண்மணி தன்னுடைய வறுமையின் கொடுமையை எடுத்து சொன்னார். படைப்பின் குற்றத்தின் காரணமாக ஒரு அரவாணியாக பிறந்துவிட்ட காரணத்தால் இந்த பூமியிலே எந்த அளவுக்கு படாத பாடுபடுகிறோம் என்பதை அவர் எடுத்து சொன்னார். ஒரு சினிமா படத்தை ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஒரு வாயில்லா ஜீவன் நடிச்சா கூட அது கரெக்டா உயிரோட அது நல்லபடியா இருக்குதான் சர்டிபிகேட் கொடுத்தாதான் சென்சார் சர்டிபிகேட் கொடுக்குறாங்களே, எங்களுக்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது, கருணை காட்டாதா என்று கேட்கிறார். நான் ஒன்னு சொல்றேன், இன்றைக்கு அரவாணிகள் தேர்தலை நிற்கினா கூட சில பேர் நிக்கிறதுக்கு அவர்கள் ஆனா பெண்ணா எதிலே சேருவார்கள் என்ற கேள்விக்குறியை எழுப்பி அவர்களை தேர்தலை நிற்கக்கூடாது என்று வாதாடக்கூட சிலர் நரம்பில்லாத நாக்கு படைத்தவர்கள் இருக்கலாம், குரங்கு போன்ற மனசு படைத்தவர்கள் இருக்கலாம். நான் சட்டத்துக்கே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த சமுதாயத்துக்கே ஒரு கேள்வி கேட்கிறேன், சன் டிவியின் Arattai Arangam த்தில் நின்று கேட்கிறேன். இதே அரவாணியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு கொலை செய்து விட்டால் அவரை சட்டம் தண்டிக்குமா தண்டிக்காதா?
ஒரு அரவாணி ஒரு கொலை செய்து விட்டால் சட்டம் கைது செய்யும். அப்படி என்றால் அவர் மனிதன் தானே, மனித இனம் தானே. தவறு செய்தால் தண்டிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய சட்டமே, இவர்களுக்கு கருணை காட்ட ஏன் நீ மறுக்கிறாய்? சலுகை காட்ட ஏன் மறுக்கிறாய்? ஊனமாக பிறந்தவர்கள் இந்த நாட்டிலே வாழலாம். ஊனமுற்றவர்களுக்கு சலுகை காட்டுகிறீர்கள். பிறப்பின் குற்றத்தின் காரணமாக இப்படி பிறந்தவர்களை எந்த வரிசையில் சேர்ப்பீர்கள்? அவர்கள் என்ன மிருகங்களா? மனித இனம்தானே. அந்த மனித இனத்திலே இருக்கக்கூடிய அவர்களுக்கு சலுகை உண்டா இல்லையா கேட்கிறேன். அவர்கள் என்ன விலங்கினமா? அரவாணி என்பவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை, குழந்தை பெற்றுக் கொள்ள முடியாது, அவர்கள் மனித இனம் இல்லையா? ஒரு மனித இனத்திலே பிறந்த அரவாணிகளுக்கு ஏன் இந்த சமுதாயம், இந்த சட்டம் ஒரு சலுகையை கொடுக்க கூடாது? அரசு வேண்டுமானால் இரக்கம் காட்டாமல் இருக்கலாம். எத்தனையோ சேவை அமைப்புகள் இதை போன்ற அரவாணிகளுடைய வாழ்க்கைக்காக கரம் நீட்ட காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல இதயங்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம்.